திருச்சி நீதிமன்றம் அருகே உள்ள உயரழுத்த மின் கோபுரத்தில் ஏறி முதியவர் ஒருவர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சியை சேர்ந்த ராஜேந்திரன் நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதியில் போட்டியிட்டார். 10 ரூபாய் நாணயங்களாக தனது வேட்புமனு தொகையை செலுத்தி அனைவரது கவனத்தையும் அவர் ஈர்த்திருந்தார். தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்த ராஜேந்திரனின் மனு நிராகரிக்கப்பட்டது. இதற்கு சரியான காரணத்தை அதிகாரிகள் தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் திருச்சி நீதிமன்றம் அருகே எம்ஜிஆர் சிலை முன்பு அமைந்துள்ள உயரழுத்த மின் கோபுரத்தில் ஏறி அவர் போராட்டத்தில் ஈடுபட்டார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.